Hi friends, welcome to Praba cooking channel. ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரே ஒரு டிப்ஸு தான் ஆட் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. 2 பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் கல்பாசி, கொஞ்சம் வந்து சோம்பு போட்டு பொரிய விட்டு 100 கிராம் வெங்காயம் வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 100 கிராம் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கங்க. நல்லா அதையும் வதக்கி விடுங்க. லைட்டாக உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கும். 3 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கங்க. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, அப்புறம் சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இறக்குனதுக்கப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடியே போட்டால் ஃப்ளேவர் அதுக்குள்ளேயே இறங்கும். அதனால் சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன் 3/4 கிலோ சிக்கனு. இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. ஆக்சுவலி அடி பிடிக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து இதை கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இதே மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணல, சிக்கனில் தண்ணி அதுவே விட்டுருக்கு. நல்லா வந்து இதுமாரி கிரேவி மாதிரி வரும். நீங்கள் வந்து மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இன்னமும் கொஞ்சம் சரியாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். என்ன தண்ணி சேர்க்கணுன்னா பச்சை தண்ணி கிடையாது, சுடு தண்ணி. அந்த சுடு தண்ணியில் தான் வந்து இந்த சிக்கன் வந்து பஞ்சு போல் சூப்பராக வெந்து வரும். இதை ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு வேக விட்டுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் வெந்து எடுத்ததுக்கப்புறம் சூப்பரான சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. இதுமாரி உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்னும் கிளியராக வேணும்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் ஆட் பண்ணுறேன். Thank you.